ஏற்றிய தீபம் ஈடு இணையில்லா அறிவு சுடர் வீசும் அற்புத பிரபஞ்ச மகா சபைதனில் இளநிலை உயர் இளங்காலை நிலைதனில் அச்சுடரிலிருந்து வெளிவரும் உயிர்கீற்றுதனை தன் உயர் இறைக்கீற்றாய் ஒலிக்கும் அற்புத நற்பறவைகளின் அவ்விரைச்சல் துவங்கும் நல் பிரம்ம முகூர்த்த வேளைதனில் அறநெறி அருள்நெறி தவறா சபை ஆசான் என்னும் நிலைக்கு அவ்வை யாம் நித்திய ஆசிகள் வழங்கி உயர்தவம் இயற்றிடும் நற்பிரம்ம முகூர்த்த வேளைதனில் அவனோடு இணைதவம் காணும் அற்புதமான துணை சீடர்கள் யாவருக்கும் நாள் துவக்க ஆசிகள் வழங்கி இறை சபை உள் சபை ஒன்றுள்ளது ஏற்றம் கொண்ட சபையாய் இச்சபை பிரபஞ்சத்தில் உள்ளதென்னும் நிலைக்குள் இருந்து தன்வாழ் நிலைதனை தொடரும் சீடர்கள் யாவரும் அற்புதமாக தன் இனிய வாழ்நாள் முழுவதும் நற்சபை சூட்சம சபைதனில் தொடர்பில் அமர்வர் என்று அவ்வை உணர்த்தி திருத்தீப நிலைநாள் கொண்ட அற்புத பிரபஞ்சம் வருங்காலங்கள் யாவும் அருட்பிரபஞ்ச மகாசபை அறிவு சுடர் வீசும் அற்புத பிரபஞ்சமாக திகழுமென்ற நிலைதனை அவ்வை யாம் நல் நிலை கொண்ட ஆசியாய் உணர்த்தி இச்சபையோடு இணை தொடர்பிலிருந்து ஏற்றமுற நல்பல் சற்சங்கம நிகழ்வுகள் கலந்து கிளை சபைகள் கண்டு அச்சபைகள் தோறும் நடைபெறும் அத்துணை நிகழ்வுகளுக்கும் பிரபஞ்ச மகாசபை நிகழ்வுகள் யாவற்றிற்கும் இணையாய் நிற்க சீடர்கள் யாவரையும் அவ்வை யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஒருவருக்கொருவர் ஒருவரோடொருவர் பிரபஞ்ச மகாசபையின் சீடர்கள் அகத்தியன் உரைத்தவாறு நேருக்கு நேர் நிற்கும் சீடர்கள் பிரபஞ்ச மகாசபை ஆசானோடு நேருக்கு நேர் நேர்கோட்டாய் நின்று அவர்களோடு ஆசானோடு ஆசான் அவர்களோடு வழிநடத்தும் சபையாகும் இச்சபை. சிவ ஓட்டங்கள், சித்த ஞான ஓட்டங்கள் என்பது அவரவர்கள் தனித்தனியே எடுக்கும் அற்புதமான பயணங்களாகும். அப்பயணம் அதில் தன்னோடு இணையாய் வருவோரை அழைத்துச் செல்வதென்பது சூட்சமத்தில் இயலாத ஒன்று. இயல்பில் அழைத்துச் செல்வது சபையோடு சபை நாடி அழைத்து வருவதென்பது பிரிதொரு முறை. ஆனால் சித்தனோடு நல் ஞான பயணம் என்பது அது சூட்சம பயணம். அது அவரவர்கள் நிலைப்பாடு, பூர்வ ஜென்ம புண்ணிய துணை பயன்பாடு, இயல்பு நிலையில் அவன் காட்டும் தவநிலைப்பாடு. இந்நிலையில் அவன் சித்தனோடு பயணப்படுவது என்பது சூட்சம நிலை. அதனை யாவரும் கடைபிடித்து ஒவ்வொரு சீடர்களும் அவரவர்கள் தனித்தன்மை கொண்ட ஞான நிலைதனை உயர்த்தி சித்தனோடு சிவ சபையோடு பிரபஞ்சத்தோடு சிவத்தோடு கலந்து பயணிக்க ஔவை யான் நல் ஆசிகள் யாவருக்கும் பிரம்ம முகூர்த்த நாள் துவக்க ஆசிகள் வழங்கி பிரிதொரு நாள் யான் ஞான பயணம் அது எதுவென்று விளக்குவோம் என்னும் நிலைதனையும் தெரிவித்து அமர்கின்றோம். சுபநிகழ்வாய் எம் சீடன் இல் சபைதனில்.